நான் வந்து ஏற்கனவே இது நிறைய தடவை மிஸ்டர் விஜயோடைய வரவை பற்றி பேசியிருக்கேன். பொதுவாக யார் அரசியலுக்கு வந்தாலும் அவங்களை வந்து திறந்த மனதோடு வரவேற்கணுங்கிற ஒரு விஷயம் எல்லாருமே, அது நம்ம தமிழக முதல்வர் உட்பட. சமீபத்தில் தமிழக முதல்வர் வந்து சட்டசபையில் பேசும்போது நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு பிறந்த நாளுக்கு ஒரு வாழ்த்து சொல்லி அழகாக, நயினார் நாகேந்திரன் வந்து என்னதான் எதிர்பக்கத்தில் இருந்தால் கூட அவர் வந்து சிரிச்ச முகத்தோடவே இருப்பார், வெளிநடப்பு புலம்போது கூட அவர் சிரிச்ச முகத்தோடவே இருப்பாருன்ட்டு கலகலப்பாக ரொம்ப சந்தோஷமாக, அப்படிதான் அரசியல், அப்படிதான் ஒரு மாண்பு இருக்குது. அந்த வகையில் அரசியலுக்கு யார் வந்தாலும் வரவேற்கணுங்கிற ஒரு ஒரு நல்ல எண்ணத்தில் விஜய் அவர்களையும் வரவேற்கிறேன்.
சார், அஜித் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அந்த பேட்டியில என்ன சொல்லியிருக்காங்கன்னாக்கா, முதல் நாள் முதல் காட்சியை வந்து வரவேற்க வேண்டாம் மீடியாலாம் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அந்த பேட்டியில் வந்து நிறைய, இப்போ உதாரணத்துக்கு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவை பேஸ் பண்ணி தான் ஒரு ஆர்டிஸ்டோட சேலரியே, அதாவது அவங்க எந்த ஸ்டார்டமில் இருக்காங்கன்றதே வந்து ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவை வச்சு தான் நிர்ணயிக்கப்படுது. அவர் எப்பவுமே வேற ஒரு உயரத்தில் இருக்கார், வேற ஒரு பார்வையில் இருக்கார். அவர் சொன்னதில் எனக்கு ரொம்ப உடன்பாடான ஒரு விஷயம் இப்போ அந்த இன்டர்வியூவில் என்ன இருந்ததுன்னா, என்கிட்ட வேற ஒரு இன்டர்வியூவில் ஒரு அந்த தொகுப்பாளர் கேட்டார், இந்த 4.5 வருஷம் திமுக ஆட்சியை பற்றி என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு நான் சொன்ன, ஒரு 5 வருஷம் ஒருத்தருக்கு நம்ம லைசன்ஸ் கொடுத்துட்றோம், அது ஓட்டு மூலமாக அவங்கள தேர்ந்தெடுத்துடுறோம், அவங்களுக்கு ஒரு முழுமையான 5 வருஷத்தை நம்ம கொடுக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம்னா 2.5 வருஷத்துலேயே நம்ம அவங்கள விமர்சித்து அடுத்து யாருன்ற அளவுக்கு பேச ஆரம்பிச்சோம், அது அவங்களுக்கும் டென்ஷனாக இருக்குன்னு. இதே மாதிரி ஒரு கருத்தை வந்து திரு அஜித் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஒருத்தர் 5 வருஷம் நம்ம கொடுத்துட்டோம்னா 5 வருஷம் முழுமையாக அவங்க வந்து அதை ஆட்சி புரிஞ்சாதான் அது சரியான ஒரு விஷயம். அதில் நமக்கு உடன்பாடு இல்லை, நமக்கு கோபம் இருக்குன்னா மறுபடியும் ஒரு எலெக்ஷன் வரப்போது அதில் ஓட்டு போடும்போது நம்மளுடைய கோபத்தையோ அல்லது நம்மளுடைய அன்பையோ அதில் காட்டிக்கலான்னு அந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் சொல்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் இந்த first day first show, theatre சீட்டை கிழிக்கிறது, அபிஷேகன்ற பேரில், இதெல்லாம் வந்து இந்த ஸ்டாம்பீடுக்கு அப்புறமேல அந்த மாதிரியான மறுபடியும் தொடர வேணாங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் சொல்கிறது. அப்புறம் எல்லா பார்வைக்கும் ஒரு மரியாதை இருக்குது. அவர் மிஸ்டர் அஜித் சொல்கிறதுக்கும் ஒரு மரியாதை இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மரியாதை இருக்குது. அதனால் அது அவருடைய பார்வை.
விஜய் அஜித் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த கரூர் சம்பவத்துக்கு வந்து ஒருத்தர் மட்டும் காரணம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது விஜய் தான் மறைமுகமாக சொல்லியிருக்காரு, ஒருத்தர் மட்டும் பொறுப்பேற்க முடியாது.
அதுதான் சொல்றாரு அவர், மிஸ்டர் விஜய் மட்டும் பொறுப்பெடுத்துக்க முடியாது, எல்லாரும் பொறுப்பெடுத்துக்கணுங்கிறது அப்படியே நம்ம அர்த்தப்படுத்திக்கலாம். அதனால அதுக்குள்ள இருக்கிற ஒரு குதர்க்கமான அல்லது அதுக்குள்ள உள்ளர்த்தமா இருக்கிற ஒரு விஷயத்தை வச்சுட்டு மறுபடியும் நம்ம அதை ஒரு அரசியல் ஆக்காம, அந்த 41 உயிர்கள் நமக்கு வந்து திரும்பி கிடைக்காது. அது எவ்வளவு கோடி ரூபாய் கொடுத்தாலும் கிடைக்காது. அதனால மறுபடியும் அப்படி ஒரு சம்பவம் நடக்காம இருக்கிறதுக்கு நம்ம எல்லாரும் பொறுப்போடு இருக்கணுங்கிறது அந்த பதிலில் நான் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம்.
சார், இப்ப விஜய் அவர்கள் வந்து எல்லாரையும் இங்க அவங்க பனையூர் கூட்டு வந்து எல்லாரையும் பாக்குறது வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? அவர் நேர்ல போகாம அவங்க இங்க கூட்டு வர்றது.
அதுதான் வேற ஒரு இடத்துல இந்த கேள்வி கேட்கும்போது நானாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னா, நம்ம பாட்டில் வேஷ்டி எடுத்து கட்டிக்கிட்டு நேராக அங்கே போய் அப்படிலாம் நம்ம வீராவேசமாக யோசிக்கிறோமே தவிர, பட் ப்ராக்டிக்கலாக பண்ணுறதுங்கிறது அது முடியுமா, மறுபடியும் அது ஒரு ஸ்டாம்பீட்டுக்கு காரணமாக இருந்துருங்கிறதுக்காக. அதே மாதிரி இப்போ அவரை மறுபடியும் அங்கே அனுதாபம் தெரிவிக்கணும்னு போனால் கூட கூட்டம் வர்றது அப்படி இருக்காது. அதனால இதுக்கு இதுதான் சரி அது தப்புன்ற ஒரு விஷயம் இல்லை. அவருக்கு அது சரின்னு படுது, அவர் அதை பண்ணுறாரு, அதனால அந்த குடும்பங்கள் மகிழ்ச்சியாக இருக்காங்க, அவ்வளோதான் நமக்கு வேண்டியது.
சார், நீங்கள் விஜய் எதுவும் சந்திப்பீங்களா சார்?
எனக்கு அந்த மாதிரி ஒரு அவசியம் இல்லை. ஸோ அதனால் நம்ம சந்திச்சோம்னா டெஃபினட்டாக மகிழ்ச்சி தானே.
சந்திச்சா எதுக்காக சார் சந்திப்பீங்க?
இல்லை, எனக்கு அந்த மாதிரி சந்திக்கிறதுக்கான ஒரு விஷயமும் இல்லை. இப்போ அது சந்திக்கும் போது தான் சொல்ல முடியும்.
சந்தித்தால்
சந்திச்சா நான் அவர்கிட்டே சொல்லிடுவேன்.
சார், உங்களோட மனிதநேய மன்றத்தை பத்தி சொல்லுங்க.
ரொம்ப நல்ல கேள்வி. எப்பவுமே இந்த மாதிரி கேள்விகளுக்கு நடுவில் இப்படி ஒரு கேள்வி வரதே ரொம்ப பெரிய விஷயம். அதை ஆரம்பித்து வச்ச திரு சிவா அவர்களுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். 1989 ஏப்ரல் 13 நான் ரோட்டில் இருந்தேன். ரோட்டில் ஒரு நடவாசியாக இருந்தேன். ஏப்ரல் 15ஆம் தேதி அதே மாதத்தில் நான் காரில் போயிட்டு இருந்தேன். இடையில ஒரே ஒரு நாள் ஏப்ரல் 14 என்னுடைய புதிய பாதை வெளியான நாள். அந்த ஒரு நாளில் திடீர்னு இந்த சமூகத்தின் மூலமாக எனக்கு ஒரு பெரிய வாழ்க்கை, இன்றைக்கி நான் போட்டிருக்க ட்ரெஸ்ஸில் இருந்து நான் வர கார்ல இருந்து எல்லாமே இந்த சமூகம் தான் எனக்கு கொடுத்தது. அப்பா அம்மா வந்து எனக்கு படிப்பை கொடுத்தாங்க. பட் இந்த சமூகம் எனக்கு இவ்வளோ பெரிய அந்தஸ்தை கொடுத்துருக்கு. அப்பா அம்மாவுக்கு செய்கிற மாதிரி இந்த சமூகத்துக்கு நான் ஏதாவது நல்லது செய்யணும்னு துவங்கப்பட்டது தான் அந்த பார்த்திபன் மனிதநேய மன்றம். அதில் என்னுடைய வருமானத்தில் மேக்சிமம் எவ்வளோ செலவு பண்ண முடியுமோ நான் அதில் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா நான் நிறைய கோடிகளை பார்த்துட்டேன். பணம் தான் வாழ்க்கையோட, பணத்தை விட பெரிய விஷயம் வந்து உலகத்தில் நிறைய இருக்குது. ஆனால் அது எல்லாத்தையும் பணத்தால் தான் வாங்க முடியும். அப்படிப்பட்ட இந்த பணமயமான இந்த உலகத்தில் மனிதநேயம்ங்கிறது வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கு. அதனால அந்த மனிதநேயத்தை வளர்க்கறதுக்கான ஒரு விஷயம் தான் பார்த்திபன் மனிதநேய மன்றம். நான் ரொம்ப கர்வமான ஒரு மனிதன் எப்படி சொல்வேன்னா, அந்த மாதிரி ஒரு நல்ல காரியங்கள் நான் பண்ணிட்டு இருக்கேன். பண்றதுக்கு எனக்கு நிறைய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இன்னும் நான் நிறைய சினிமா நடிச்சு நிறைய பணம் வந்து அதன் மூலமா இன்னும் நான் நல்ல மனிதனாக இருக்கிறதுக்கு விரும்புகிறேன்.
சார், தமிழுக்கு எப்பவுமே நீங்க முக்கியத்துவம் கொடுப்பீங்க. இப்போ வர படங்கள்லாம் எப்படி இருக்கு தமிழ்ல?
tamil படங்கள் தானே தலைப்பை சொல்றீங்களா? அது வந்து காலத்துக்கு மாறிக்கிட்டே இருக்குங்க. நம்ம வந்து எந்த இப்போ டியூடுன்னு ஒரு படம் வந்திருக்கு, அது சம்மந்தமான நிறைய விமர்சனங்கள்லாம் இருக்கு. ஆனால் இது காலத்தோட மாற்றம், அது நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால எல்லாத்தையும் வரவேற்கணும், அவ்வளோதான். தமிழ்நாட்டில் இருக்கும்போது tamil தான் என்னுடைய பொழப்பாக இருக்கும்போது தமிழை நான் அழகாக பேசுகிறதும் தமிழை வளர்க்குறதுக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன விஷயம் நம்ம செய்கிறது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். அது என்னுடைய பார்வை.
பைசன் படம் பார்த்தீங்க
பார்த்தேங்க, நல்லா இருந்தது. ரொம்ப எமோஷனலாக கனெக்ட் ஆயிருந்தது.
சார்? என்ன அட்வைஸ் என்ன?
நன்றி.
யங்ஸ்டர் இப்போ போதை அதிகமாக போகிறாங்க, ட்ரக் யூஸ் பண்ணுறாங்க, அதுக்கு என்ன ஹெல்த்தை பார்க்க மாட்டேன்.
டெஃபினட்டாங்க. இப்போ கூட நான் ஒரு ரீல் பார்த்தேன். ஒரு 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 நடுவயது அம்மா, ஒரு அம்மா, அந்த அம்மாவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அவங்க கையில் வந்து கஞ்சா இருக்குது. உங்களுக்கு எங்கே கிடைச்சதுன்னு கேட்குறாங்க. அவங்க தடுமாறுறாங்க. ஸோ இந்த போதை பழக்கம் வந்து சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. டெஃபினட்டாக அதை மீள்றதுக்கு நம்ம எல்லாம் மீடியாலாம் உட்பட சேர்ந்து நம்ம ஏதாவது நல்ல விஷயங்கள் செய்யணும். நன்றி. அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ். இப்போ நான் வந்து மிஸ்டர் பவன் கல்யாணோட ஒரு தெலுங்கு படம் நடிச்சிருக்கேன். பகத் உஸ்தாதுன்னு ஒரு படம், மலையாளத்தில் ஒரு படம், கன்னடத்தில் ஒரு படம் நடிச்சிருக்கேன். நான் டைரக்ட் பண்ணுற படம் நான் தான் சிஎம்.
26 onwards அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் நான் ஒன்று துவங்கியிருக்கேன். அது ரிலீஸ் பண்ணால் ஏப்ரலுக்குள்ளே ரிலீஸ் பண்ணோம், இந்த எலெக்ஷனுக்குள்ளே. அதுக்கான அந்த அவசரகதியான ஒரு போராட்டம் இருக்குது. இன்னும் ஒரு 4-5 படங்கள் இருக்குது. அதில் குறிப்பான படம் வந்து என்னுடைய புதிய பாதை படத்தை மறுபடியும் நானே, வழக்கமாக பில்லான ஒரு படத்தை வந்து முதல்ல ரஜினி சார் நடிப்பார், அதுக்கப்புறம் மிஸ்டர் அஜித் நடிப்பார். அப்படி இல்லாமல் புதிய பாதை 89ல் வந்த படத்தை மறுபடியும் நானே நடித்து அந்த படத்தை தயாரிக்க போகிறேன். அது வந்து கிட்டத்தட்ட என்னுடைய ஒரு ட்ரீம் ப்ராஜெக்ட். அது ஒரு பெரிய பொருட்செலவில் இருக்கிற ஒரு படம். சமீபத்தில் மோகினி ஒரு இன்டர்வியூவில் சொல்லும்போது பார்த்திபனுடைய புத்திசாலித்தனத்துக்கு அவர் போய் அடைய வேண்டிய இடத்த போய் அடையல அப்படின்னு ஒரு சூப்பர் ஸ்டார் மாதிரி ஆயிருக்க வேண்டியவர் அப்படிலாம் சொன்னாங்க. அதை கேட்கும்போது ரொம்ப எமோஷனலாக இருந்தது. பட் இதுதான் நம்மளுடைய பாதை, நம்மளா வகுத்துக்கிட்டதான். இப்போ நான் வந்து ஹவுஸ்ஃபுல் மாதிரி படங்கள் செஞ்சு தேசிய விருது வாங்குறதும், குடைக்குள் மழை மாதிரி படங்கள், ஒத்த செருப்பு மாதிரி படங்கள் பண்ணுறது நான் விரும்பி செஞ்சதான். நான் விரும்பி செஞ்சதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி இருக்குது. ஆனால் இனிமேல் நான் செய்ய போகிறதெல்லாம் மக்கள் விரும்புகிற மாதிரியான கமர்ஷியல் படங்கள் செய்ய போகிறேன் அடுத்து. ஸோ அது வயசு இளமையாக இருக்கும்போதே அதெல்லாம் செஞ்சிடலான்னு ஆசைப்பட்றேன்.
சார், நீங்க வந்து ஃபேட்டி லிவரா இருக்கு சொல்லியிருக்கீங்க சார்.
என்னங்க?
ஃபேட்டி லிவர் மாதிரி என்ன மாதிரி message you want give to common people?
ஆமாம்.
என்ன மாதிரி?
இல்லை, எனக்கு டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல ஒன்று பிபி இருக்குது, இன்னொன்று ஃபேட்டி லிவர் இருக்குது. அதை தவிர சுகர் கிடையாது. இப்போ கூட நான் காஃபி சாப்பிடும்போது நிறைய சுகர் போட்டு சாப்பிட்டேன், ஏன்னா சுகர் இல்லை உடம்புல. ஒரே ஒரு நோய் இருந்ததுனாவே நம்மளுடைய அமைதியெல்லாம் வீணாக போயிடும். இப்போ அந்த ஃபேட்டி லிவருங்கிறது எனக்கு வயிற்றுல இல்லை, அது மண்டைக்கு வந்துருது. அது ஏன்டா அது நமக்கு அப்படி இருக்குது, முதல்ல நம்ம அதுலேருந்து எப்படி வெளியில் வர்றதுங்கிறது இது எல்லா மக்களுக்கும் இருக்கிற ஒரு பிரச்சனை தான். அதுக்கு சில ஒழுங்கான கட்டுப்பாடான உணவு முறையிலிருந்து எல்லாமே தேவைப்படும். அதையும் மீறி நமக்கு அது வரும்போது இப்படிப்பட்ட டாக்டர்ஸ் நமக்கு இருக்காங்க. ஸோ நம்ம இந்த ஃபெசிலிட்டியை சரியாக பயன்படுத்திக்கணும். சரிங்களா? நன்றி, நன்றி.